அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வ குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி பின்னிரவு, அதாவது மறுநாள் காலையில் ரெண்டு நாற்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பின்னிரவு, அதாவது நாள் ம நாளை காலையில் ஒன்று நாற்பது வரைக்கும் ரேவதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரம் இருக்கிற வரைக்கும் அமிர்த யோகமாக இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி ஏகாதசி விரதமும் பெருமாள் வழிபாடு நல்லது. ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு ராகு காலத்தில் பைரவருக்கு விளக்கு போடுறதும் நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாள், சுபகாரிய முயற்சிகள் சுப முயற்சிகள் செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை இருக்குது. யமகண்டம் பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பிற்பகல் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தொன்றுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தி ரெண்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை மூணு முப்பதுலேருந்து நாலு முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரைக்கும் இருக்குது. மதியம் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரைக்கும் இருக்குது. இப்போது ரேவதி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா பூப்படைந்த நீராட்டு விழா, அதே மாதிரி பூ முடிக்கிறதுக்கு, பெயர் சூட்டுறதுக்கு, காது குத்த, வேண்டுதலுக்காக கோயிலுக்கு போகிறது, அன்னதானம் வழங்குறது, பூநூல் கல்யாணம் செய்யலாம், திருமணம் செய்கிறதுக்கு, நகை அணியறதுக்கு, விதை விதைக்க, பயணம் மேற்கொள்ள, குடமுழுக்கு, வீடு கட்ட துவங்கிறதுக்கு, மருந்து உண்ண, குளம் வெட்டுறதுக்கு ஆ ஆக மொத்தம் நல்ல செயல் செய்யக்கூடிய ஏற்ற நாளாக தான் இருக்குது. ஏகாதசி திதியில் பார்த்திங்கன்னா திருமணம், உழவு, விரதம் இருத்தல் அந்த மாதிரி நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்ததாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிற்பம் ஆகிய செயல்களும் தொடர்பான ச கோயில் சம்பந்தமான செயல்களும் இன்றைக்கி செய்யலாம். கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து மாற்றங்கள் எதுவும் கிடையாது. சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமும், பிறகு கன்னி ராசிக்கு, அதாவது மறுநாள் காலையில் கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமும் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பெருமை, ரிஷப ராசிக்கு முயற்சி, மிதுன ராசிக்கு ஆர்வம், கடக ராசிக்கு நடுக்கம், சிம்ம ராசிக்கு இரக்கம், கன்னி ராசிக்கு அன்பு, துலாம் ராசிக்கு உதவி, விருச்சிக ராசிக்கு செலவு, தனுசு ராசிக்கு வரவு, மகர ராசிக்கு உறுதி, கும்ப ராசிக்கு ஜெயம், மீன ராசிக்கு வழிபாடு.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் எதுவாக இருந்தாலும் யோசித்து செய்கிற மாதிரி இருக்குது. வீண் செலவுகளால் கையிருப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு சில விஷயங்கள் உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பற்ற பணப்பற்றாக்குறை சமாளிக்கிறதுக்கு சிக்கனமோடு செயல்படுறது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா கடன் வாங்க வாய்ப்புகள் அது அமைகிற மாதிரி இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனைகளால் இன்றைக்கி வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். இன்றைக்கி நீங்கள் சில சௌகரியங்களை இழக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட சாதகமான பலனை அடையணும்னா பொறுமை மற்றும் நம்பிக்கையோடு இன்றைக்கி நாளை அணுகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இருந்தாலும் உங்களோட வேலையை ஒழுங்குபடுத்தி திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்குது. பிரச்சனை ஏதாவது நடக்காமல் பார்த்துக்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ஈகோ இல்லாமல் உட்காந்து பேசி விட்டு கொடுத்து பேசி நல்ல ஒரு புரிதலோடு கொண்டு போகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத விவாதங்களோ வாக்குவாதங்களோ ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு அமைதியாக போகிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவை விட செலவு அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் விரயத்தை செலவு பண்ணாமல் விரயம் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக செலவு செய்கிறது நல்லது. தேவையில்லாத பண பற்றாக்குறையை தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மிதமான ஆரோக்கியம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கா தோள்பட்டையில் வலி இருக்கிற மாதிரி இருக்குது. தியானமும் இல்லைன்னா மனசை அமைதியாக வச்சுக்கிறது இன்றைக்கி நல்ல பலன் தரும். இன்றைக்கி ரெண்டுமே கலந்த நாளாக தான் இருக்குது. நல்ல பலனும் கெட்ட பலனும் பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். மனசுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமான நாளாக இருக்குது. பெற்றவங்களோட அதாவது பெற்றோரோட அன்பு ஆதரவும் நல்லாவே இருக்கும். சில நன்மையான பலன்கள் இன்றைக்கி கிடைக்கிறது நிறைய இருக்குது. அதே மாதிரி தீமையை உணர்றதுக்கான நல்ல ஒரு அறி அறிவையும் இன்றைக்கி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்க கூட இன்றைக்கி சு சுமூகமான உறவை மேற்கொள்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சிலருக்கு நல்ல முன்னேற்றம் தெரியும். அது வரைக்கும் இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துலேயோ வேலையிலையோ புது வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சவால்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் சமாளித்து நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் கடுமையாக உழைச்சிங்கன்னா போதும், இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக வேலையில் இருக்கும், தொழிலையும் இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையை வந்து இன்றைக்கி அதிகமாக புரிஞ்சிக்கிறது நல்லது. இனிமையான வார்த்தைகளை பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. துணை கூட இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா நாள் முழுக்க இன்றைக்கி இனிமையாகவே போகும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வரவு போதுமான அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வர பணத்தை சேமிக்கிறது இல்லைன்னா எதிர்கால திட்டத்தில் முதலீடு செய்கிறது உங்களுக்கு நல்லதாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கவலைப்பட வேண்டிய நாள் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு மனசில் தைரியமும் தன்னம்பிக்கையும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டாலே போதும். நாள் முழுக்க இனிமையாகவே போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பசங்க மூலிமா சில மகிழ்ச்சி தர செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தாரோட ஒற்றுமை வந்து இன்றைக்கி நல்லாவே இருக்குது. வேலை செய்கிற இடத்துல இருந்த பிரச்சனைகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெற்றியை தேடித்தரும். வருமானம் பெருகிறதுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட உங்ககிட்ட மனசில் ஆற்றலும் உற்சாகமும் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. தன்னம்பிக்கையும் அதிகரிச்சிருக்கு. அதனால் உங்களோட முயற்சிகளில் இன்றைக்கி எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த நாளை சரியான விதத்தில் பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய வேலை வாய்ப்பு ஒரு சிலருக்கு கிடைக்க நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை உற்சாகமாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களோட வேலை சுமூகமாக போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணைக்கூட மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்கிற அமைப்பு நல்லா இருக்குது. ரெண்டு பேரும் வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யமும் புரிதலும் ஏற்படும். நாளை வந்து இனிமையாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்கும். சீரான பணப்புழக்கம் இருக்குது. சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. செலவுகள் இருந்தாலும் சேமிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தினாலே போதும். இன்றைக்கி சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உற்சாகம் மகிழ்ச்சி காரணமாக இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி நாளை கொஞ்சம் பொ நல்ல ஒரு பலனை தரக்கூடிய நாளை சிறப்பான நாளாக கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து சின்ன சின்ன உடல்நிலையில் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது போயிடும், பெருசாக பாதிப்புலாம் எதுவும் இருக்காது. குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க இன்றைக்கி உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதிகமான சாதக பலன்களை எதிர்பார்க்க வேண்டாம். உங்களோட இலக்குகளை அடைய முழு முயற்சி எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செயல்களில் வேகமாக இல்லாமல் விவேகமாக செஞ்சு முடிக்கிறது நல்லதாக இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு இன்றைக்கி உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலை தரும். பயணங்களால் நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். இன்றைக்கி வந்து செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. கடன் பிரச்சனை குறையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பணத்தை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் உங்களோட வேலை செயல்களை கவனமாக செய்கிறது நல்லது. அது வேலையாக இருந்தாலும் சரி, வீட்டில் செய்கிற செயல்களாக இருந்தாலும் சரி, உங்களோட செயல்கள் கவனமாக திட்டமிட்டு செய்ய வேண்டியதாக இருக்கும், கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசும்போது த பேச்சு வழக்கில் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு கம்யூனிகேஷன் கேப்பும் இல்லாமல் உட்கார்ந்து பேசி உங்களோட பிரச்சனைகளை தீர்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. அது கொஞ்சம் கவலையை தரா மாதிரி இருக்குது. கொஞ்சம் பண வரவு இன்னும் அதிகமாக தேவை இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு கடன் வாங்காமல் மட்டும் செலவுகளை கட்டுப்படுத்துகிறதோ இல்லைனா வேறு சில நாளுகளுக்கு செலவுகளை தள்ளி வைக்கிறது நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அலைச்சல் மற்றும் பதட்டம் காரணமாக கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்தீங்கனாலே நல்ல பலன் தரும். நல்ல ஒரு ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் கொஞ்சம் மனக்குழப்பத்தோடு இருக்க முடி நாளாக தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான பலன்களை அடையிறதுக்காக கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற காரியங்களில் பொறுமையும் நிதானமும் அவசியமாக இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களை எந்த விஷயத்துலையும் நம்பாமல் இருக்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி கடன் எதுவும் கொடுக்க வேண்டாம். வரவும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். பார்த்து கவனமாக கையாளுறது நல்லது. மனசை அமைதிப்படுத்துறதுக்கு மந்திரம் சொல்கிறது இல்லைன்னா பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். நாளை வந்து அமைதியாக கொண்டு போகிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் திட்டமிட்டு நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே திட்டமிட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறதோ விட்டு கொடுத்து போகிறதோ தான் நல்ல பலன் தரும். தேவையில்லாத பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துணைக்கிட்ட எரிச்சல் அடைகிற மாதிரி இருக்கும். அது உங்ககிட்ட இருக்கிற குழப்பத்தை தான் காரணமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட குழப்பத்தோட வீட்டில் பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அமைதியாக போகிறது நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போகிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட செலவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவு சிக்கனம் தேவைப்படுது. இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்குது. அதை பார்த்து கண்காணிக்கலைன்னா விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்ணெரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் பரிசோதனை செஞ்சுக்கிட்டு அதை வந்து மருத்துவ சிகிச்சை எடுக்கிறது நல்ல பலனை தரும். பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது. இருந்தாலும் மனசை இன்றைக்கி ஒருநிலைப்படுத்துறதுக்கு கோயிலுக்கு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு உங்களோட விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதனால் மகிழ்ச்சியாகவும் நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். தெய்வீக காரியங்களில் இன்றைக்கி ஈடுபாடு அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கும். புதிய பொருட்கள் வாங்குகிற எண்ணம் வந்து நிறைவேறும். உறவினர்கள் மூலியமாக எதிர்பார்த்த உதவிகள் நல்ல நேரத்துக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து முக்கிய முடிவுகள் எடுக்கிறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நாளை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திருப்தியான ஒரு நாளாக தான் இருக்குது. மேலதிகாரிகளோட நல்லுறவு, நல்ல ஆதரவு, அதே மாதிரி நல்ல பேரும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை வேலையிலையும் திட்டமிட்டு செஞ்சு நல்ல ஒரு பொன்னான நாளாக கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணை கூட இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பரஸ்பர ஒற்றுமை, பரஸ்பர புரிதல், பரஸ்பர இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்துக்கிட்டு இன்றைக்கி நாள் வந்து சந்தோஷமாக போகிறதுக்கு ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு இருக்குது. உறவுலேயும் அன்பு, பாசம், நல்லிணக்கம் எல்லாரும் எல்லாமே வளரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. அது மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிப்புகளை கட்டுப்படுத்தி, சேமிப்புகளை அதிகப்படுத்தி செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான திட்டத்தில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக இன்றைக்கி நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தோட நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போக முடியும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நல்லா ஒரு சிறப்பான ஒரு நாளாக தான் இருக்கும். வெற்றிகரமான நாளாக இருக்கும். பண விஷயத்தில் இன்றைக்கி தொழிலில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமையான சூழ்நிலை உருவாகும். திருமண பேச்சுவார்த்தைகளில் நல்ல முடிவுக்கு வரும். பாதியில் தடைப்பட்ட காரியம் கூட இன்றைக்கி மீண்டும் தொடரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடன் பிரச்சனை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய பொருட்கள் சேர்க்கை இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா உங்களோட விருப்பங்கள் நிறைவேற்றும். அதே மாதிரி முக்கிய முடிவுகள் நல்ல எதிர்காலத்துக்கு உண்டான பலன்களை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலையில் உங்களோட செயல்கள் மூலமாக நல்ல பலனை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுச்சுவேஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களோட வேலைகளை மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அது வீடாக இருந்தாலும் சரி, தொழில் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, வேலையாக செய்கிற இடமா இருந்தாலும் சரி. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா சகஜமான அணுகுமுறை, ஜாலியாக இன்றைக்கி துணக்கூட என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்பட நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளை உங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. வாக்குவாதமோ விவாதமோ ஏற்பட்டால் கொஞ்சம் அமைதியாக விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை மகிழ்ச்சியாக இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வரவு நல்லாவே இருக்குது. செலவும் கட்டுக்குள்ளே இருக்குது. அதனால் உங்களுக்கு சேமிப்பு அதிகமாகிறத பார்த்துட்டு மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்கள் கிட்ட இருக்கிற அமைதியான சூழ்நிலை காரணமாக மனசில் அமைதி இருக்குது. சுற்றி இருக்கிறவங்களும் அமைதியாக இருக்கனால இன்றைக்கி நாள் முழுக்க சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். கவலைப்படவே தேவையில்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வீண் செலவுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் உங்களோட உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் நன்மையான பலன்களுக்கான பொறுமையோடவும் நம்பிக்கையோடவும் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்படி நம்பிக்கையோடு செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களோட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி வியாபாரத்தில் வேலையாட்கள் பொறுப்போடு நடந்துக்குவாங்க. உத்தியோகத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு அமைப்பு இருக்குது. நாளை வந்து சாதகமாக்கிறதுக்கு உங்களால் பொறுமையாக நாளை கொண்டு போனாலே போதும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை இன்றைக்கி கவனமாக செய்கிறது அவசியமாக இருக்குது. சில ச சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. உங்களோட மேலதிகாரிகளின் ஆதரவு இன்றைக்கி கிடைக்காது. சப்போர்ட் இல்லாமல் தனியாக போராடுற மாதிரி இருக்குது. கவனம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் துணக்கூட க கருத்து பரிமாற்றத்தை போடு போல் இருக்கும்போது கடுமையாக நடந்துக்காமல் சகஜமாக எடுத்து பேச சொல்கிறது நல்லது. நீங்கள் உங்களோட கருத்தை திணிக்காமல் அவங்களோட கருத்தை பகிர்ந்துக்கிறது நல்லதாக இருக்கும். நாள் வந்து சாதகமாக இருக்கிறதுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவலை அடிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியம் காரணமாக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான தூக்கம் இல்லாத காரணத்தினால தோலில் பிரச்சனையும் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு செயலையும் மனதைரியத்தோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் வீண் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட வளர்ச்சி நோக்கி செயலாற்ற உகந்த நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. உங்களோட விளக்குகள் இலக்குகளில் வெற்றி அடையிறதுக்கு உங்களோட புத்திசாலித்தனமும் உங்களோட திறமையும் பயன்படுத்தி நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா வீண் பிரச்சனை வராமல் தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பசங்களால் கொஞ்சம் மன சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. நண்பர்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி முழுதும் நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு, மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை உங்கள் விருப்பப்படி செய்கிறது நல்லது. வேலை தொழில் பொறுத்தளவுக்கு தொழில் சம்மந்தமாக, பணி சம்மந்தமாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணைக்கூட இனிமையான வார்த்தைகளால் பேசி துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறத நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் வெளியிடங்களுக்கு போகிறது மூலிமா நல்ல ஒரு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒருவருக்கொருவர் புரிஞ்சிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வெளிநா ரொம்ப தூரத்துலேருந்து வர வேண்டிய பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு தக்க நேரத்தில் உதவிகரமாக இருக்கும். உங்களோட சேமிப்பை உயர்த்துவதற்கு இன்றைக்கி இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வரவு நல்லாவே இருக்குது, செலவும் கட்டுக்குள்ளே இருக்குது, சேமிப்பும் உயரக்கூடிய நாளாக இருக்குது. முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. சிறப்பான ஆரோக்கியம் உங்கள்கிட்ட இருக்குது. உங்களால் இன்றைக்கி நாள் முழுக்க மகிழ்ச்சியாக போகிற மனநிலை தான் இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து துடிப்பான நாளாக, சிலருக்கு பார்த்திங்கன்னா மங்கள நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உற்றார் உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். தொழில் வேலையாட்கள் தொழிலில் பார்த்திங்கன்னா வேலையாட்கள் வந்து நல்ல ஒத்துழைப்பு தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாபமும் இன்றைக்கி அதிகமாகும். எதிர்பாராத உதவிகள் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். இன்றைக்கி வந்து உங்களோட இலக்குகளை எளிதாக அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட உறுதியான போக்கு மற்றும் உங்ககிட்ட இருக்க மன உறுதி காரணமாக நீங்கள் உங்களோட காரியங்களில் செயல்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொ தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்க உதவி உதவியாகவும் ஆதரவாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் இன்றைக்கி உங்களோட வேலைகளை செயல்களை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமையை நிரூபிக்கிற ஒரு நாளாக இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான அணுகுமுறையோடு இன்றைக்கி நாள் கழிக்க முடியும். தனக்கூட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் புரிஞ்சிக்கிட்டு இனிமையான தருணங்களை அனுபவிச்சுக்கிட்டு நாள் முழுக்க இனிமையாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் நல்லாவே இருக்குது. பணத்தை வந்து சுப காரியங்களுக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் மனசுக்கு சந்தோஷமும் திருப்தியும் தரும். சேமிப்பும் பார்த்து சேமிக்கிறது அவசியமாக இருக்குது. சுப காரியங்களுக்காக செலவு செய்கிறதும் சேமிக்கிறதும் அது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற சௌகரியம் காரணமாக இன்றைக்கி ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் கிடையாது. சுகமான நாளாக சந்தோஷமான நாளாக இன்றைக்கி கொண்டு போகிறதுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் சோர்வு மற்றும் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு முடிவுகள் எடுக்கும் போதை யோசித்து அமைதியாக முடிவெடுக்கிறது நல்லது. அவசரப்படாமல் எந்த ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடியும் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து செய்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி உங்களை சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்ல பலன் அளிக்கும். இன்றைக்கி குறிப்பாக முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். நண்பர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல தாமதம் உண்டாகும். ப கூட பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இன்றைக்கி வந்து ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக தவிர்க்கிறது அவசியமாக இருக்குது. வியாபார விஷயமான பயணங்கள் இருந்ததுன்னா அதில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை டென்ஷன் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது சுமையாக இருக்கிற மாதிரி இருக்குது. சொன்ன நேரத்துக்கு முடிக்க முடியாதுன்னு வருத்தப்படாதீங்க. திட்டமிட்டு செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஈகோ இல்லாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். ஈகோ வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக விட்டு கொடுத்து போகிறதோ அனுசரித்து போகிறதோ இன்றைக்கி நல்ல பலன் தரும். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போனால் மனசில் இருக்கிற இறுக்கம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக செய்கிறது நல்லது. கட்டுப்பாடோட செலவுகளை கண்காணிக்கிறது நல்லது. இல்லைன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ஆன்மீக ஈடுபாடு மனசுக்கு அமைதியை தரும். அது உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாள் கொஞ்சம் ரெண்டு பலனும் கலந்த மாதிரி தான் இருக்கும். கவலையும் இருக்கும், சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணவரவை பொறுத்தளவுக்கு திருப்தியாக இருக்கும். சில குடும்ப பிரச்சனை காரணமாக கொஞ்சம் கவலை அடைகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நாளை வந்து நீங்கள் சிறப்பாகவும் நாளை வந்து நல்லபடியாகவும் கொண்டு போகிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி முக்கியமான முடிவுகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லதாக இருக்கும். உறவினர்கள் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு பலன் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட இருந்த வேறுபாடுகள் மறைஞ்சி ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை மனசை ஒருநிலைப்படுத்தி கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கனாலே போதும், எந்த பெரிய பாதிப்பும் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஆக்கப்பூர்வமான பலன்கள் கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை கடின முயற்சி செஞ்சு சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. அது வந்து முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறதோ இல்லைன்னா துணையை பொறுத்தளவுக்கு உங்கள் மேலே முழு அன்போடு இருப்பாங்க. நீங்கள் ஏதோ சந்தேகமோ இல்லை க உங்களோட வேறுபாடு இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. அடிப்படை தேவைகள் கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பூர்த்தி செய்கிறதுக்கு. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கனாலே போதும், பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. அம்மாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பெரிய பாதிப்பு இல்லைனாலும் அவங்கள மருத்துவ சிகிச்சை பண்ணுறது நல்ல பலனை தரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் ப்ரெடிக்ஷன்ஸ் வரும்போது அது நல்ல பயனுள்ள விதமாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வீடியோக்களை பார்க்குறதுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை பார்த்து பயனடை பயனடைய வாய்ப்புகள் அதிகம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.